வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது கத்திரிக்காய் பஜ்ஜி. இந்த பஜ்ஜி உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி கிடையாது. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லா ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
கத்திரிக்காய் பஜ்ஜி செய்கிறதுக்கு ஒரு 5 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கத்திரிக்காய் ரொம்ப சின்னது. இந்த கத்திரிக்காயை பொடி பொடியாக நறுக்கிட்டு என்னென்ன பொருள் போட போகிறோங்கிறத நான் சொல்கிறேன். கத்திரிக்காய் பஜ்ஜி 2-3 விதமாக செய்யலாம். அதில் இந்த மாதிரி செய்கிறது ஒரு விதம். காயை நறுக்கிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். கத்திரிக்காய் பஜ்ஜிக்கு தேவையான எல்லா பொருட்களும் நம்ம எடுத்து வச்சிட்டோம். கத்திரிக்காய் நல்லா பாருங்கள், பொடி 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 பொடியாக, பெருசாக நறுக்க வேணாம், நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருங்க. இந்த கத்திரிக்காய் ஒரு 200 கிராம் இருக்கும். சின்ன வெங்காயமும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோங்க. இது ஒரு 30 வெங்காயம் இருக்கும். சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருங்க. இதுக்கு தேவையானது புளி, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். 5 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், 2 கொத்து கருவேப்பிலை. இதுக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு நம்ம தாளிக்கும் போது செய்யலாம். ஸ்டவ் பொருத்தி வடை சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் ஒரு 6-7 ஸ்பூனுக்கு மேலே ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா தான் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் காயுது, காஞ்சிட்ருக்கட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு செவக்க ஆரம்பிச்சிருச்சு. கடுகு சீரகமாக பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் இதோட போட்டுடலாம். கருவேப்பிலையும் அதில் போட்டுடலாம். பொன்னிறமாக வரும்போது நம்ம கத்திரிக்காயை போட்டுடலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு, லேசாக பொன்னிறமாக வர ஆரம்பிச்சிருச்சு, போதும். இப்போ நம்ம வந்து தண்ணியிலேருந்து கத்திரிக்காயை எடுத்து இதில் போட்டுடலாம். அப்புறம் நல்லா பொடியாக நறுக்கிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ தண்ணியிலேருந்து எடுத்துட்டேன். வெங்காயம் போடும்போதே மிளகாய் போட்டுக்கணும், மறந்துட்டேன். இதோட உப்பு நம்ம போட்டுடலாம். நசுக்கி வச்சுருக்க பூண்டும் நம்ம இதிலே போட்டுடலாம். இது நல்லா வதங்கணும். இப்போ வந்து நம்ம அனல் பாதி அனல் குறைச்சிக்கணும். எடுத்துகிட்டு நடு நடுவில் நம்ம கிளறி விடலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறிட்டு இன்னும் கொஞ்சம் அனல் குறைச்சிட்டு மூடி வைக்கலாம். இது உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மிளகா காரமாக இருக்கா, காரம் கம்மியாக இருக்கா, உங்களுக்கு தேவையான அளவுக்கு கூடவோ குறைச்சோ நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். மிளகாத்தூள், பூண்டு இந்த பச்சை வாசனை எல்லாம் போனோன்னே நம்ம புளியை கரைச்சி ஊற்றிடலாம். இது நல்லா வதங்கிடணும். கத்திரிக்காய் ரொம்ப நல்லா வதங்கிடணும். ஃபுல் சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. பூண்டு போட்டிருக்கோம், மிளகாய் பொடி போட்டிருக்கோம், அதில் கொஞ்சம் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதனால் ஃபுல் சிம்மில் வச்சுக்கலாம். புளி ரொம்ப தண்ணி மாதிரி கரைச்சி ஊற்றிடாதீங்க, ஓரளவு திக்காக இருக்கட்டும். நல்லா கொதிக்குது. புளி கரைச்சி ஊற்றிட்டு அனல் கூட வச்சேன். நல்லா கொதித்ததுக்கப்புறம் மறுபடியும் ஃபுல் சிம்மில் வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கத்திரிக்காய் நல்லா குழஞ்சி வந்துருச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. இதுக்கு மேலே நம்ம எடுத்துடலாம். சுவையான கத்திரிக்காய் பஜ்ஜி செஞ்சு முடிச்சிட்டோம். இது சூடான சாதத்தில் போட்டு நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ விட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். டிஃபன் பாக்ஸுக்கும் நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் கட்டி கொடுத்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பிசைஞ்சு வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா செய்யக்கூடிய அதே முறையில் நான் செஞ்சுருக்கேன். அம்மா பூண்டு போட மாட்டாங்க, நான் பூண்டு போட்டிருக்கேன். இது நீங்கள் சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், மற்றதுக்கு சரியாக இருக்காது. சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கவும் வச்சுக்கலாம். இதே மாதிரி கத்திரிக்காய் பஜ்ஜி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.